இப்போ பார்த்தீங்கன்னா வியாசர்பாடியில் ஃபயர் ஆனதுக்காக நாங்கள் நிவாரண நிதி கொடுக்கறதுக்காக போனோம். முதல் உதவிக்காக முதல்ல கொடுங்கன்னு சொன்ன போலீஸ்கார் வந்து ரெண்டாவது கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி எங்களை ப்ரெஷர் பண்ணி லேடிஸ் அடித்து, என் கூட இருந்த மகளிர் அணி அமைப்பாளர் அடித்து, அவங்க துணியெல்லாம் பிடிச்சி கிழிச்சதுனால நான் போய் கேட்டதுனால என்னை எட்டி வயிற்றுல உடச்சி வெளியில் தள்ளி விட்டார். அது இல்லாமல் நிறைய வார்த்தைங்க வல்கராக பேசி, ஒரு இழிவாக பேசி, அசிங்கமாக பேசினார் எங்களை.
காவல்துறை தரப்பில் வந்து இந்த மாதிரி வந்து யாருமே நாங்கள் தாக்கவில்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
சார், அவர் எட்டி உதைக்கிறது நான் வெளியில் வந்து விழுறது ஃபுல்லாகவே வீடியோவில் இருக்கேன் சார். அப்புறம் எப்படி அவர் தாக்கலைன்னு வரும்?
வேறு என்ன மேடம் நடந்தது? நீங்கள் போய் புகார் எதனா கொடுத்தீங்களா?
நாங்கள் எங்கள் கட்சி மூலயமா கமிஷனர் ஆஃபீஸில், ஏசி ஆஃபீஸ், டிசி ஆஃபீஸில் எல்லாத்துலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. நாங்களும் இங்கே அட்மிஷன் ஆகிறப்ப கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்.
இப்போ என்ன சொல்லியிருக்காங்க மேடம் காவல்துறை?
எங்களுக்கு இது வரைக்கும் ப்ராப்பராக எந்த ட்ரீட்மெண்ட்டும் இங்கே எடுக்கல சார். ஒரே பெட்டில் எங்கள் ரெண்டு பேரும் உட்கார வச்சுருக்காங்க. இன்னும் ஒரு மருந்து மாத்திரை கொடுக்கல. ஒரே ஒரு வென்ஃப்ளான் கையில் போட்டு உட்கார வச்சுருக்காங்க. ஒரு ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கல. டாக்டரை கேட்டால் ஏதோ ஒரு சரியான ஆன்சரும் கொடுக்கல.
என்னோட பேர் தமிழ்ச்செல்வி. நான் பெரம்பூர் சட்டமன்ற தொகுதியில் மகளிர் அணி தலைவியாக தவெக கட்சியில் இருக்கேன். என்னை வந்து திரு P5 காவல் நிலைய ஆய்வாளர் திரு பெஞ்சமின் அவர்கள் வந்து நேற்று உணவுப் பொருட்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, தீ இது விபத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவுப் பொருள் வழங்குறதுக்காக நாங்கள் போயிருந்தோம். அங்கே வந்து தகாத வார்த்தையில் பேசி என்னை அடித்து ரொம்ப இழிவுபடுத்தி என் ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சி காயப்படுத்தி கேவலப்படுத்தி அசிங்க அசிங்கமாக பேசி ரொம்ப தரக்குறைவான வார்த்தையால் பேசி போடி வாடின்லாம் பேசி ரொம்ப கேவலப்படுத்தியிருக்காரு. அதனால் இங்கே வந்து அட்மிட் ஆனதுனால ஒரு ரிப்போர்ட்டுமே எடுக்கல. ஒரே பெட்டில் ரெண்டு பேரையும் 2 நாளாக ஐசியூலேருந்து இங்கே வரைக்கும் மாற்றிருக்காங்க. இப்போ தான் டேப்லெட்டே கொடுத்துருக்காங்க. நேற்றுலேருந்து இது வரைக்கும் இப்போ தான் ஒரே ஒரு டேப்லெட் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ பெரிய பிரச்சனை இல்லை. இந்த காது ஒரு சைடு காது வரல, பின்னாடி பேக்கில் மண்டையில் அடிச்சிருக்காரு, கையை பிடிச்சி முறுக்கி உடைச்சாரு. அவ்வளோ பிரச்சனை பண்ணியிருக்காரு. அவர் மேலே தகுந்த ஆக்ஷன் எடுக்கணும் சார்.
உங்கள் பேர் மேடம்?
இனிமேல் எந்த பெண்களுக்கும் இந்த மாதிரி தமிழ்நாட்டில் யாருக்குமே நடக்கக்கூடாது. இன்னைக்கு என்ன பண்ண ஒரு நாளைக்கு எல்லா மக்களுக்கும் இதே பிரச்சனை தான். இது திராவிட மாடல் ஆச்சா சார்? பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லாத இந்த மாதிரி துணியை கிழிக்கிறது, மானபங்கப்படுத்துறதுல திராவிட மாடல் ஆச்சா? இதுக்கு எதுக்கு சார் ஆட்சி? ஆட்சி மாறினா தானே சார் இதுக்கெல்லாம் ஒரு விழிப்புணர்வு கிடைக்கும்.
உங்கள் பேர் மேடம்?
என்னோட பேர் தமிழ்ச்செல்வி சார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.